ஒரு தனி கிணறுங்க, அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸுங்க, LBP பாசனங்க, தார் ரோடு பேஸ் இரநூத்தி அறுபது அடிங்க, கிழக்கு பார்த்து அமைந்த தோட்டங்க, நூற்றி இருபத்தஞ்சி மாமரங்க, இரநூத்தி முப்பது தென்னைங்க. Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி வந்துங்க erode மாவட்டம் நத்தக்காடையூர் பகுதியில் அமைஞ்சிருக்குதுங்க. நத்தக்காடையூர் டவுன்லேருந்து ஜஸ்ட் ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோட்டத்தோட மொத்த அளவு வந்துங்க மூணு ஏக்கர் எழுபது சென்ட்டுங்க. இதுக்கு ஒரு தனி கிணறுங்க, அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸும் வந்துடுதுங்க. இதில் தோட்டம் வந்துங்க அக்கம் பக்கம் வீடு எல்லாமே இருக்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி குடியேறதுக்கு ஒரு அருமையான ஏரியாங்க. இந்த தோட்டம் வந்துங்க நத்தக்காடையூர் டவுன்லேருந்து ஜஸ்ட் ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க. ஈரோட்லேருந்து வரையில் முப்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. காங்கேயத்துக்கு ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வருமுங்க. இந்த தோட்டத்தோட ஒரு ஏக்கரின் விலை நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இந்த ஏரியாவில் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா தோட்டம் வந்துங்க ஐம்பத்தஞ்சு டு அறுபது லட்ச ரூபா வரைக்கும் விலை போகுதுங்க. இது வந்து ஏன் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த காட்டுக்கு இடையில டவர் லைன் கிராஸ் ஆகுதுங்க. ஸோ அதனால் வந்து ஏக்கருக்கு பதினஞ்சு லட்ச ரூபா கம்மியாக சொல்லியிருக்காங்க. இந்த டவர் லைன் போகிற இடத்துல மாமரம் வச்சு விட்ருக்குதுங்க. ஸோ அதனால் ஒரு பெரிய பாதிப்பு கிடையாது. தண்ணி வசதி எப்போதைக்கு குறையாதுங்க. நல்ல தண்ணி உள்ள ஏரியா, LBP பாயுதுங்க. அக்கம் பக்கம் சுற்றி இல்லை குடியிருப்புகள் உள்ள பகுதிங்க. நீங்கள் என்ன விவசாயம் பண்ணாலும் இடையில பண்ணலாமுங்க. அது போக தென்னை மரமும் வச்சு விட்ருக்குது. தற்போதைக்கு பாருங்கள், ஒரு சைடில் வந்து மக்காச்சோளமும் போட்டிருக்கா அப்படிங்க. ஸோ அதனால் விவசாயம் எனக்கு பண்ணணும், நல்லபடியாக தண்ணி வசதி இருக்கணும், அக்கம் பக்கம் வீடு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது அருமையான ஏரியா. ரேட்டும் வந்து நம்ம இந்த டவர் குறுக்க போடுறதுனால ஏக்கருக்கு பதினஞ்சு லட்ச ரூபா மார்க்கெட் வேல்யூவோட கம்மியாக தான் சொல்லியிருக்காருங்க. நத்தக்காடையூருங்கிறது பொதுவாகவே ஒரு டிமாண்ட் உள்ள ஏரியாங்க. எட்டி பிடிச்சாப்புல ஈரோடுங்க, முப்பது கிலோமீட்டர் தானுங்க. ஈரோட்டுக்காரங்களுக்கு இது அருமையாக சூட் ஆகுங்க. கன்சிடர் பண்ணுங்கள். திருப்பூர்காரங்களுக்கு இது ஒர்க் அவுட் ஆகுங்க. ரேட்டு வந்துங்க ஏக்கருக்கு நாற்பத்தஞ்சு ரூபா கேட்டிருக்காருங்க. நாற்பத்தஞ்சுங்கிறது ஃபிக்ஸட் கிடையாதுங்க. நம்ம போய் பேசலாம், வந்து ப்ராப்பர்ட்டியை பாருங்கள். நம்ம இதில் என்ன இருக்குது அப்படியே வீடியோவில் சொல்லியிருக்கோம். இதுவே இந்த டவர் குறுக்க போகலைன்னா அறுபது லட்ச ரூபா கண்டிப்பாக இந்த மாதிரி வசதி உள்ள காடில் விலை சொல்லிகிட்டு இருக்காங்கங்க. ஸோ அதனால் வந்து டவர் போகிறதுனால ஏக்கருக்கு பாஞ்சு ரூபான்னு வச்சிங்கனாலும் கிட்டத்தட்ட நாலு ஏக்கருக்கு அறுபது லட்ச ரூபா நமக்கு மிச்சம் தானுங்க. மிச்சம் மீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இடையில மாமரம் வச்சுருக்குது, தென்னை மரம் வச்சுருக்குதுங்க. தண்ணி வசதி குறைவில்லை, தார் ரோடு பேஸ் வந்துடுதுங்க. அக்கம் பக்கம் வீடு இருக்குது. நம்ம வந்து ஒரு ஃபேமிலியோடு அருமையாக வந்து தண்ணி வசதி உள்ள ஏரியாவில் செட் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை சூட் ஆகுங்க. இன்றைக்கி வந்துங்க தனி கிணறு, தனி சர்வீஸு, தார் ரோடு பேஸு, எந்த அக்கம் பக்கம் எந்த தொல்லையும் இல்லாமல் இருக்கிற காடெல்லாம் வந்துங்க டிமாண்டில் இருக்குதுங்க. ஸோ அந்த காடு இப்போ தான் விலைக்கு வந்திருக்குதுங்க. வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. அக்கம் பக்கம் தொல்லை இல்லாமல், யார் தொல்லையும் இல்லாமல் நம்மளோட தனி வந்து சௌரியத்தில் இருக்குதுங்க. நீங்கள் கிணத்துல வந்து கூட்டு கிணறு கிடையாது, தனி கிணறு, தனி சர்வீஸு. நீங்கள் என்ன வேணால் உங்கள் சௌரியத்துக்கு பண்ணலாமுங்க. தோட்டம் உள்ள சொட்டு நீரும் போட்டிருக்காப்புல. தண்ணி வசதி இருந்தால் நம்ம எப்போ வேணால் என்ன வேணால் பண்ணலாமுங்க. மெயினாக வந்து விவசாயத்துக்கு சோர்ஸ் வந்து வாட்டர் சோர்ஸ் தானுங்க. ஸோ அது வந்து நல்லபடியாக அந்த லேண்டில் அமைஞ்சிருக்குது. தார் ரோடு பேஸும் வந்துடுதுங்க. மக்காச்சோளம் பாருங்கள், நல்லபடியாக அருமையாக வந்திருக்குதுங்க. ஸோ வந்து உண்மையிலே விவசாயத்து மேலே அக்கறை உள்ளவங்களும் விருப்பம் உள்ளவங்களும் இந்த லேண்டை கன்சிடர் பண்ணுங்கள். என்றைக்கு இருந்தாலும் இதை வாங்கி வச்சிங்கனாலும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆகுங்க.
நீ வருங்காலத்தில் வந்து போகிற போக்கெல்லாம் பார்த்தோம்னா நம்ம erode மாவட்டத்தில் காடில் ஒரு கோடி ரூபாய்க்கு போயிட மாட்டிருக்குங்க தோட்டமே. மொத்தம் மூணு ஏக்கர் எழுபது சென்ட்டுங்க. ஒரு தனி கிணறுங்க, ஒரு தனி இபி சர்வீஸ், ஃப்ரீ சர்வீஸு. ஃப்ரண்ட்டில் வந்து கிழவக்க தார் ரோடு, பின்னால் வந்து மண் தடம், ரெண்டு பக்கம் தடம் வசதி இருக்குதுங்க. உள்ளே சொட்டு நீர் போட்டிருக்குதுங்க. தென்னை மரம் வச்சுட்ருக்குதுங்க, மாமரம் வச்சுட்ருக்குங்க, எல்பிபி வசதி இருக்குதுங்க. இந்த தோட்டம் பிடிச்சிருந்துன்னா அப்படியே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு யாருக்காவது தோட்டம் நிலம் தேவை அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேலும் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.